1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 7வது வசனத்தின் பின்பகுதி. நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகுதூரம் என்றார். இன்றைக்கு வார்த்தை நம்மை நோக்கி கடந்து வருகிறது. எப்படியாக இன்னைக்கு நீங்களும் நானும் கர்த்தருக்காக போக வேண்டிய தூரம் வெகு தூரம். அவருடைய ராஜ்யத்திற்காக உழைக்க வேண்டிய தூரம் வெகு தூரம். அவருடைய காரியங்களுக்காக ஓட வேண்டிய, அதாவது பிரயாணம் பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். இன்றைய கிறிஸ்தவ வாழ்க்கையில இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை, அநேகர் கர்த்தருக்காக ஓடக்கூடிய அந்த காரியங்களை தடை செய்து வைத்திருக்கிறான் சத்துரு. நன்றாகத்தான் ஓடிக்கொண்டிருப்பாங்க. திடீரென்று அவருடைய வாழ்க்கையில கஷ்டங்கள், நஷ்டங்கள், இல்லைன்னா வியாதிகள் இப்படியாக வரும்பொழுது, நான் என் ஆண்டவருக்காக ஓடி எனக்கு என்ன பிரயோஜனம்? எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. எனக்கு இந்த பாடுகள் வழியாகத்தானே நான் போக வேண்டியது இருக்குது. ஏசப்பா, இனி நான் இந்த ஓட்டத்தை நான் ஓட மாட்டேன், நான் இனி ஒர்ஷிப் பண்ண மாட்டேன், நான் இனி வசனம் வாசிக்க மாட்டேன், நான் இனி ஜெபம் செய்ய மாட்டேன், நான் இனி ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண நான் ஒரு நாளும் நான் போக மாட்டேன் என்று சொல்லி நமக்கு நாமே ஒரு அறைக்குள்ளாக நம்ம முடங்கி போய்விடுகிறோம். இதைத்தான் சத்துரு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். எப்படியாவது நம்முடைய ஓட்டத்தை அவன் தடை பண்ண வேண்டும். கர்த்தருக்கென்று நாம் ஓடிக்கொண்டிருக்கிற காரியங்களை அவன் தடை பண்ண வேண்டும். அதற்காகத்தான் சத்துரு காத்து கொண்டிருக்கிறான். சத்துரு நன்றாக சிரிப்பான். ஆனால் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து கண்ணீர் விடுவார். அதே போலத்தான் இங்கேயும் வேதத்திலையும் அழகாக ஒரு சம்பவம் நடக்கிறது. எலியா தீர்க்கதரிசி யேசபேல் சொன்ன ஒரு வார்த்தைக்காக அவன் ஓடுகிறான். ஓடி ஒரு சூரச்செடியின் கீழே படுத்துக்கொள்கிறான். படுத்துட்டு, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், இனி ஓடினது போதும், என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும். இப்படியாக அவன் அந்த இடத்துல படுத்துக்கொள்கிறான். அப்பொழுது ஒரு தூதன் வந்து அவனை பலப்படுத்துகிறான், அவனுக்கு போஜனம் கொடுக்கிறான். இவன் என்ன செய்யறான்? அந்த போஜனத்தை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் படுத்து தூங்கி விடுகிறான். மறுபடியுமாக அந்த தூதன் தட்டி எழுப்பி மறுபடியும் அதே போஜனத்தை கொடுக்கிறான். கொடுத்துட்டு தான் அவன் சொல்லுகிறான், நீ பிரயாணம் பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது இதை சாப்பிட்டுட்டு அவன் இந்த கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவன் நடக்க தொடங்குகிறான். 40 நாளுங்க, 40 நாள் இரவும் பகலும் அந்த போஜனத்தின் பலத்தினால, அதான் அழகாக வார்த்தை சொல்லுகிறது, அந்த போஜனத்தின் பலத்தினால 40 நாள் ஒரே பெண்ணும் தேவனுடைய பர்வதம் வரைக்கும் அவன் நடந்தான் என்று வார்த்தை சொல்லுகிறது. இந்த எலியா தீர்க்கதரிசி மூலமாக இன்றைக்கு நாம படிக்க வேண்டிய காரியம் என்ன? இந்த எலியா தீர்க்கதரிசிக்கு எப்படி இந்த பலம் கிடைத்தது என்று நம்ம பார்க்கும் பொழுது, அந்த தூதன் என்ன செய்கிறான் பாருங்க, தட்டி எழுப்புகிறான். எழுப்பி போஜனத்தை கொடுத்துட்டு, போஜனத்தை கொடுத்த உடனே என்ன செய்கிறான் எலியா? படுத்து தூங்கி விடுகிறான். போஜனம் என்பது என்ன? கர்த்தருடைய வார்த்தைங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாமும் அனுதினமும் கர்த்தருடைய வார்த்தையை நம்ம உட்கொள்கிறோம். உட்கொண்டு விட்டு என்ன செய்கிறோம்? படுத்து தூங்கி விடுகிறோம். அங்கதான் நம்முடைய ஃபெயிலியர் இருக்குது. படுத்து தூங்கிடுறோம். ஆனா ரெண்டாவது எலியா என்ன செய்கிறான்? அதே போஜனம் தான், மாற்றம் இல்லை. அதே போஜனத்தை சாப்பிட்டு விட்டு அவன் நடக்க ஆரம்பிக்கிறான். கர்த்தருடைய பலம் அவன் மேல வருகிறது. அந்த பலனை கொண்டு 40 நாள் அவன் நடந்தே செல்கிறான். எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த கால வேளையிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், என் மகனே மகளே, நீ பிரயாணம் பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம். இன்னைக்கு ஏதோ ஒரு காரியத்தினால, ஏதோ ஒரு கசப்பினால, ஏதோ ஒரு வேதனையினால, ஏதோ ஒரு அவமானத்தினால நீங்க ஒரு அறையில நீங்க முடங்கிக் கொள்கிறீர்கள், ஒரு வட்டத்துக்குள்ளாக நின்று கொள்கிறீர்கள். இனி நான் கர்த்தருக்காக போக மாட்டேன், இனி போக மாட்டேன், இனி போக மாட்டேன். போய் போய் எனக்கு என்ன கிடைச்சது? எனக்கு அவமானம் கிடைச்சது, எனக்கு வருத்தம் கிடைச்சது, எனக்கு வியாதி கிடைச்சது, என்னுடைய வாழ்க்கையின் தேவைகளை என்னால் சந்திக்க முடியல, என்ன பிரயோஜனம், என்ன பிரயோஜனம், இனி நான் ஓட மாட்டேன், இனி நான் ஓட மாட்டேன் என்று சொல்லி நமக்கு நாமே ஒரு வட்டத்தை போட்டுக்கிறோம். எனக்கு அன்பான தேவஜனமே, இன்றைக்கு அந்த தூதன் அவரை தட்டி எழுப்பி அவனுக்கு போஜனம் கொடுத்தது போல கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை அனுதினமும் காலையில நமக்கு போஜனமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வைத்திருக்கிறார். இந்த வேதத்தில் உள்ள வார்த்தைகளை நமக்காக வைத்திருக்கிறார். இதை என்ன செய்யறோம்னா, நம்ம டெய்லி படிக்கிறோம், ஆனா மறுபடியும் படுத்துக் கொள்கிறோம். இந்த வார்த்தையை விசுவாசித்து நம்ம ஓட மாட்டேங்கிறோம். அங்கதான் நம்முடைய ஃபெயிலியர் இருக்குது. இந்த வார்த்தையை விசுவாசித்து நம்ம ஓட மாட்டேங்கிறோம். டெய்லி நம்ம வேதத்தை வாசிக்கிறோம், வாசித்துட்டு ஏதோ கடமுறைக்காக வாசித்துட்டு அப்படியே அந்த சோர்விலே இருந்து கொள்கிறோம். சர்ச்சுக்கு போறோம், நல்ல வார்த்தையை கேட்கிறோம், கேட்டுட்டு மறுபடியும் அந்த சோர்வுக்குள்ள போய் இருந்து கொள்கிறோம்.
ஊழியக்காரங்க நல்ல வார்த்தைகளை தரும் பொழுது அந்த வார்த்தைகளை கேட்கிறோம். கேட்டுட்டு மறுபடியும் அந்த சோர்வுக்குள்ளாக போய் நம்ம இருந்து கொள்கிறோம். என்ன நம்முடைய வாழ்க்கையில நம்ம தோல்விக்கு காரணம்னா, அந்த வார்த்தைகளை வாங்கி கொண்டுட்டு நான் தேவனுக்காக ஓடுவேன், நான் தேவனுக்காக நடப்பேன் என்று சொல்லி நீங்க அடி எடுத்து வைக்கும் பொழுது மாத்திரம்தாங்க தேவ பலன் உங்களுக்குள்ளாக இறங்கும். தேவனுடைய வல்லமை உங்களுக்குள்ளாக இறங்கும். உங்களுடைய அவமானத்தில், உங்களுடைய சோர்வில கர்த்தர் ஒரு பலனை தருவார். அந்த பலனோடு நீங்க ஓடும் பொழுது, அல்லேலூயா, அந்த பலனோடு நீங்க ஓடும் பொழுது தேவ திட்டம் ஒரு நாளும் அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த தேவ திட்டம் நிறைவேறாமல் போகவே போகாது. நிறைவேறாமல் போகவே போகாது. வார்த்தை சொல்லுகிறது, நான் உனக்கு முன்னே சென்று கோணலானவைகளை நேராக்குவேன் என்று வார்த்தை சொல்லுகிறது. நம்ம அந்த வார்த்தையை விசுவாசித்துட்டு ஓடணும். இந்த வார்த்தையை விசுவாசித்து நம்ம வீட்டிலேயே படுத்து கிடந்தோம்னா, அந்த சோர்விலே கிடந்தோம்னா எப்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முன்னே சென்று கோணலானவைகளை நேராக்குவா? இல்ல, முடியவே முடியாது. நீங்க நடக்கும் பொழுது மாத்திரம்தான் நீங்க அந்த சோர்வின் மத்தியிலும் வேதனை மத்தியிலும் நீங்க நடக்க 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 ஏசப்பா முன்னே சென்று முன்னே சென்று கோணலானவைகள் எல்லாம் நேராக்கி நேராக்கி உங்களை அழகாக வழி நடத்துவார். அல்லேலூயா. நீங்க பிரயாணம் பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம். இன்னைக்கு கர்த்தர் அதை தான் சொல்லுகிறார். இந்த சோர்வு உனக்கு முடிவு அல்லப்பா, இந்த வருத்தம் உனக்கு முடிவு அல்ல, இந்த கஷ்டம் உனக்கு ஒரு முடிவு அல்ல. நீ உன்னுடைய சோர்வுகள், அவமானங்கள் இது எல்லாவற்றையும் தூசு தட்டுறது போல தட்டிட்டு என்னுடைய வார்த்தையை நீ விசுவாசித்து என்னுடைய வார்த்தையை அனுதினம் உட்கொண்டு நீ நடப்பாயானால் நான் உனக்கு பலனை தந்து, நான் உனக்கு தைரியம் தந்து, நான் உனக்கு கிருபைகளை தந்து உன்னை வழி நடத்துவேன். அல்லேலூயா, உன்னை வழி நடத்துவேன். என் அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு வார்த்தை உங்களை பார்த்தா சொல்லுகிறது, நீங்க இந்த சோர்வின் மத்தியில் இருக்க வேண்டிய ஆளே இல்லை, இந்த கஷ்டத்தின் மத்தியில் முடங்கி கிடக்க வேண்டிய ஆளே இல்லை, இந்த வியாதியின் மத்தியில் நீங்க முடங்கி கிடக்க வேண்டிய ஆளே இல்லை. நீங்க வார்த்தையை உட்கொண்டு நீங்க அனுதினமும் நீங்க கர்த்தருக்காக ஓட நீங்க பிரயத்தனம் படும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு பலனை தந்து உங்களை வழி நடத்துவார். நீங்க பண்ண வேண்டிய தூரம், நீங்க கர்த்தருக்காக ஓட வேண்டிய தூரம் வெகு தூரம். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் நேசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி சுவாமி. இந்த நாளிலும் இதோ பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் மத்தியில் சுவாமி இந்த வார்த்தை கடந்து போவதற்காக நன்றி. இதோ தகப்பன், இந்த வார்த்தையின் மூலமாக நீங்கள் அவர்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறீங்க. என் மகனே, என் மகளே, நீ பிரயாணம் பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ எனக்காக ஓட வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ நிறைய ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண வேண்டிய கடமை உனக்கு இருக்கிறது. நீ இந்த சோர்வின் மத்தியில் முடங்கி கிடக்காத, நீ இந்த வருத்தத்தின் மத்தியில் முடங்கி கிடக்காத, அனுதினமும் நீ என்னுடைய வார்த்தைகளை உட்கொண்டு நீ நடப்பாயானால் இன்னைக்கு நான் உனக்கு பலனை தருவேன். அன்னைக்கு எலியா தீர்க்கதரிசிக்கு கொடுத்த அதே பலனை இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு தர ஆயத்தமாக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, கர்த்தரை நோக்கி நீங்க ஜெபிங்க, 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 ஜெபிங்க. நீங்க கேட்க கேட்க இந்த நேரத்தில் தேவ வல்லமை உங்க மேல இறங்கி கொண்டிருக்கிறது. அவர் உங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்களுடைய சோர்வுகள் நீங்குகிறது, உங்களுடைய வருத்தங்கள் நீங்குகிறது. இதோ புதிய பலனை கர்த்தர் தந்து இன்றைய தினத்தில் உங்களை ஓடுவதற்கு ஆயத்தம் பண்ணுகிறார். அப்படியே அந்த வல்லமையை நீங்க பெற்றுக்கொள்கிறீங்க. Thank you Jesus. நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலத்தில் சுவாமி, இந்த நேரத்தில் அப்பா, பிள்ளைகளுக்கு கொடுத்த அருமையான இந்த பலனுக்காக, அருமையான தகப்பன் இந்த வார்த்தைக்காக நன்றி சுவாமி. இந்த நாளுக்குரிய சகல விதமான கிருபைகளும் இவர்களுக்கு கொடுத்து இவர்களை ஆசீர்வதிக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.